ஏன் சார் சிரிக்கிறீங்க?
சிரிப்பு வராதாமா? எஸ்ஐ யூனிஃபார்ம்ல வந்து கான்ஸ்டபிள் யூனிஃபார்முக்கு மாறி இருக்க. ஏசி ஆபீஸ்ல என்னதான் எழுதி கொடுத்த?
அப்படி ஒன்றும் பெருசா தப்பா எழுதி கொடுக்கல சார்.
நீ என்ன எழுதி கொடுத்தேன்னு நான் சொல்லட்டுமா? முடிவெட்ட நேரம் ஆச்சுன்னு எழுதி கொடுத்துருக்க. ஒரு ஜென்ஸ் எழுதி கொடுத்தாலும் பரவாயில்லம்மா, நீ எதுக்குமா எழுதி கொடுத்த?
சார், அந்த கேஸை பத்தி முடிவெடுக்க நேரமாச்சுன்னு எழுதுறதுக்கு பதிலாக முடிவெட்ட நேரமாச்சுன்னு எழுதிட்டேன் சார். அதுக்கு தான் எஸ்ஐ ட்ரெஸ்ஸை கழட்ட சொல்லிட்டு இதை போட சொல்லி சொல்லிட்டாங்க ஒரு மாசத்துக்கு.
காவல்துறையில இருக்க நம்ம கவனமா தான் இருக்கணும். இல்லைன்னா இப்படிதான் எல்லாமே மாறி போகும்.
ம் ம் ஆமாம் சார்.
ஆமா, உண்மை எங்க?
சார், இந்த ஏரியாவில் ஒருத்தன் மாசா சுத்திட்டு தெரிஞ்சான்ல, அவன் லூசுன்னு தெரிஞ்சு அந்த கேஸ் விஷயமா தான் அவர் போயிருக்காரு.
நம்ம லிமிட்ல தான் லூசுங்க நிறைய சுத்திக்கிட்டு இருக்கு.
ஆமாம் சார், அதனால தான் இந்த ஸ்டேஷனுக்கு நிறைய கேஸ் வருது.
சரி, அந்த கார்னர் என்னமோ கூட்டமா இருந்தது, என்னன்னு போய் பாருங்க.
Okay sir.
ஐயா ஐயா என்ன காப்பாத்துங்க ஐயா.
கொஞ்சம் வெளியே வாங்க
கண்ணியம், ஒரு நிமிஷம் இருங்க, நான் பாத்துக்கிறேன், போங்க.
சார்.
என்ன நடந்தது சொல்லுங்க.
ஐயா எனக்கு போலீஸ் பாதுகாப்பு வேணும் ஐயா. எங்க வீட்டுக்கு போலீஸ் அனுப்பி வையுங்க. என்ன ஒருத்தன் கொலை பண்ணிடுவேன்னு சொல்றா ஐயா.
பெரியவரே அழுகாதீங்க. உங்களை கொலை பண்றேன்னு யார் சொன்னா? எதுக்கு சொன்னா?
ஐயா அதெல்லாம் இப்ப சொல்லிட்டு இருக்க முடியாது ஐயா. முதல்ல எங்க வீட்டுக்கு போலீஸ் அனுப்பி வைங்க. என் உயிருக்கு பாதுகாப்பு கொடுங்க ஐயா. என் உயிரை காப்பாத்துங்க.
சார், நீங்க சொன்ன இடத்துக்கு போனோம் சார்.
பெரியவரே
அங்க பசங்க தான் உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க, கிளியர் பண்ணிட்டு சார்.
ஓகே, இந்த கேஸ் என்னன்னு பார்த்து டீல் பண்ணுங்க. நான் ஏசி ஆஃபீஸ் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
Okay sir. பெரியவரே, என்னன்னு சொல்லுங்க.
ஏமா இவ்வளோ நேரம் ஐயா கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், திரும்பவும் நீங்க கேக்குறீங்களே. நான் ஒன்று சொல்றேம்மா, எங்க வீட்டுக்கு மிலிட்டரி அனுப்பி என் உயிருக்கு பாதுகாப்பு கொடுங்கம்மா.
என்னது, மிலிட்டரி அனுப்பிச்சு உங்க உயிருக்கு பாதுகாப்பு தரணுமா? அப்படி என்னதான் நடந்துச்சு?
சொல்றேம்மா, உங்ககிட்டயும் சொல்றேன். எனக்கும் பக்கத்து வீட்டுக்காரனுக்கும் ஒரு பதினஞ்சு வருஷம் பகை. இன்னைக்கு ஒரு சின்ன தப்பு நடந்துச்சு. அதுக்கு அவன் என்னை அடிக்க வந்துட்டான்.
அப்புறம்
நான் உடனே வீட்டுக்குள்ள ஓடி போயிட்டேன்.
அதான் பிரச்சனை முடிஞ்சிருச்சுல்ல, அப்புறம் என்ன?
சாயந்தரம் வந்து என்ன கொலை பண்றவன்னு சொல்றான்.
அதுக்கு
அதுக்கு தான் சொல்றேன் மேடம், ஸ்டேஷன்ல இருந்து ஒரு நூறு நூத்தி ஐம்பது பேர் அனுப்பி வைங்க. அப்படியும் இல்லையா மிலிட்டரியில இருந்து ஒரு பதினஞ்சு பேர் அனுப்பி வைங்க. என் உயிருக்கு பாதுகாப்பு வேணும்.
உங்க ஒருத்தருக்கு நூறு நூத்தம்பது போலீஸ் பாதுகாப்புக்கு அனுப்பணுமா?
பாரதியார் என்ன மேடம் சொன்னாரு? தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லையே இந்த ஜகத்தினை அழித்திடுவோம்னு சொன்னார்.
பாரதியார் அப்படித்தான் சொன்னாரே தவிர தனி மனிதனுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்டுக்கோன்னு சொல்லல.
அப்ப என் உயிருக்கு பாதுகாப்பு தர மாட்டீங்களா?
பாதுகாப்பு தருவோம், என்ன கம்ப்ளைண்டோ எழுதி கொடுத்துட்டு போங்க. கண்ணியம், இவர்கிட்ட கம்ப்ளைண்ட் எழுதி வாங்கிக்கோங்க.
நான் கோர்ட்டுக்கு போகணும் மேடம்.
கடமை எங்க?
காலையில அஞ்சு நிமிஷம் ஸ்டேஷன்ல இருந்தாரு மேடம். அதுக்கப்புறம் எங்க போனா தெரியல மேடம்.
இவர்கிட்ட கம்ப்ளைண்ட் எழுதி வாங்கிட்டு கடமை வந்தோன்னு அவர்கிட்ட ஒப்படைச்சிருங்க, சரியா?
Okay madam. Madam, அந்த மீட்டிங் போகணும்னு சொன்னீங்களே, கிளம்பலையா?
ஐயோ மறந்தே போயிட்டேன். சரி நான் கிளம்புறேன், நீ ஸ்டேஷன் பாத்துக்கோ.
பெரியவரே, சேர் எடுங்க.
ஏம்மா உனக்கும் முழு கதையை சொல்லணுமா இல்லை பாதி கதை சொன்னா போதுமா?
ஆஹா, என்ன கதையெல்லாம் வேணாம், நீங்க எழுதி கொடுத்துட்டு போங்க.
சரிம்மா, எழுதி கொடுக்குறேன். எப்படி எழுதணும்னு சொல்லுங்க, எழுதி கொடுக்குறேன்.
நடந்த சம்பவம் உங்களுக்கு தான் தெரியும். என்ன எழுதணும்னு என்ன வந்து கேட்டா?
என்ன ஒருத்தன் அடிக்க வந்தான், நான் ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டேன். ஆனா அவன் சாயந்தரம் வந்து என்னை கொலை பண்ணுவேன்னு சொல்லியிருக்கான்.
இதை தான் எழுதி கொடுக்க சொன்னேன்.
என்ன கேஸ்
மேடம், உங்களை தான் அந்த கேஸை டீல் பண்ண சொல்லியிருக்காங்க.
தெரியும்? பெரிய பெரிய கேஸ் வந்தாவே என்னத்தை அட்டன் பண்ண சொல்லுவாங்க. நீ கோர்ட்டுக்கு போல.
கிளம்புறேன்.
நான் எழுதிட்டு இருக்கேன்
எழுது எழுது.
சார். இந்த கம்ப்ளைண்ட்டை இப்ப போனாங்களா அந்த அம்மா கிட்ட கொடுக்குவா இல்ல உங்ககிட்ட கொடுக்கணுமா?
அவங்க அம்மா கிட்ட எடுத்து போய் தட்டு வரியா?
என்ன சார்?
பின்ன என்னங்க கேட்குறீங்க? உலக மாதிரி ஒருத்தன் உட்காந்து இருக்கேன், அதை காட்டுங்க கம்ப்ளைண்ட்டை.
இந்தாங்க சார். சார் கரெக்டாக எழுதிட்டேன் சார்.
கரெக்டாக எழுதிருக்கியா? காலையில் ஒருவன் என்னை அடிக்க வந்தான், ஓடி ஒளிந்து கொண்டேன், மாலை வந்து கொல்லுவேன் என்றான். இதுவாயா கம்ப்ளைண்ட்?
இப்போ அந்த கோர்ட்டுக்கோ ரோட்டுக்கோ போறேன்னு சொன்னாங்களே, அவங்க தான் சார் இந்த மாதிரி எழுதி கொடுக்க சொன்னாங்க.
ஆ
சார் நீங்க எப்படி சொல்றீங்களோ அப்படியே எழுதி கொடுத்துறோம் சார்.
ஆ சொல்ற நல்லா கேட்டுங்க. ஏன் அவன் அடிக்க வந்தான், ஏன் நீங்க ஓடுனீங்க, எப்ப வெட்ட வந்தான், எப்ப கொன்னுடுவேன்னா அவன் சொல்லி எவ்வளவு நேரம் கழிச்சு ஸ்டேஷனுக்கு வந்தீங்க, வந்து நீங்க யார் யார்கிட்ட சொன்னீங்க, இந்த உலக மாதிரி இருக்க ஆழாக்கு மாதிரி இருக்க அவங்க கிட்ட தான் சொன்னியா, இதுக்கு முன்னாடி வேற யார்கிட்ட சொன்னியா, அந்த டீட்டெயில் வேணும். ரெண்டாவது, இது ஜென்ம பகையா இப்ப பகையான்னு தெரியணும். இப்ப பகையா இருந்தா தீர்த்துடலாம். ஜென்ம பகையா இருந்தா ஒருவர் சொத்து பிரச்சனையா இருக்கலாம். சொத்து பிரச்சனையா இருந்தா அது கோர்ட்டு வரைக்கும் போகும். நம்ம கோர்ட்டுக்கு போலாமா, ஸ்டேஷன்ல முடிக்கலாமா, இப்படி பல்வேறு விவகாரங்களை தெளிவா எழுதணும்.
இங்க ரெண்டு பேர்கிட்ட ஏற்கனவே சொல்லிட்டேன் சார்.
ஆ
மூணாவதா இந்த அம்மா கிட்ட சொல்லலான்னு வந்தேன்.
ஆ ஆ
இந்த அம்மா சொன்னாங்க, நீ என்கிட்ட சொல்லலாம் வேணாம், எழுதி கொடுன்னு சொன்னாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அதே மாதிரி எழுதி கொடுத்தேன். நீங்க அதை படிச்சு பார்த்துட்டு என்ன நடந்ததுன்னு கேக்குறீங்க. அதாவது சார், ஒருத்தன் என்ன காலையில அடிக்க வந்தான், நான் ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டேன்.
ம் ஆ
திரும்பி சாயந்தரம் வந்து என்னை கொலை பண்ணுவேன்னு சொல்லிக்கிறான்
அந்த கரும்பு தெரிய எழுதியிருக்க.
சார்.
நீங்க என்ன விஷயம்னு கேட்டீங்க, அதைத்தான் எழுதி கொடுத்துருக்கேன். வேற என்ன சார் பண்ணணும்?
வேற என்ன பண்ணணுமா? என்னையா எழுதியிருக்க? அடிக்க வந்தான், ஓடி ஒளிஞ்சேன், சாயந்தரம் கொலை பண்ணுவேனா? மூல காரணம் ஒன்று இருக்குல்ல. ஏதாவது காரணம் இல்லாம ஒருத்தன் அடிப்பானா, கொலை பண்றேன்னு சொல்லுவானா? அப்ப அந்த காரணமே சொல்லாம கம்ப்ளைண்ட் எழுதுனா எப்படி ஏத்துக்க முடியும்? அது என்ன காரணம்?
மீன் முள்ளு போட்டது தான் சார் காரணமே.
கம்ப்ளைண்ட் அது எழுதலையே. யாருக்கிட்ட அதை சொன்னியா? சொல்லல. எப்படி ஆராய்ஞ்சி வர வச்ச பத்தியா? மீன் முள்ளு போட்டதாலதான் சண்டை வந்திருக்கு, அடிக்க வந்திருக்கான், ஓடி ஒளிஞ்சிருக்க, கொலை பண்ற லெவலுக்கு போயிருக்கான். புரியுதா?
புரிஞ்சு தான் சார் கம்ப்ளைண்டே கொடுக்க வந்தேன்.
வந்தேன் நொந்தேன் அதை எழுதலையே அதுல. Yes madam.
கடமை காலையில வந்தவர் இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்காரு?
நீங்க வேற மேடம், எழுதவும் தெரியல சொல்லவும் தெரியல, ஒரு கர்மமும் தெரியல. காலில இருந்து என் உசுரை வாங்கிருக்காரு மேடம்.
சரி சரி, இதெல்லாம் பண்றதுதானே நம்ம கடமை. எங்க கண்ணியம் போயிட்டாங்க?
ஆ மேடம் நல்லா கேட்டீங்க. கன்னியா எங்க போனாங்க நீங்க கேக்குறீங்க, நீங்க எங்கன்னு எஸ்ஐன்னு கேக்குறாரு, எஸ்ஐ எங்கன்னு அவங்க கேக்குறாங்க, மாத்தி மாத்தி கேக்குறாங்க. இதுனா கண்ணாமூச்சி ஆடுமா இல்ல ஸ்டேஷனா?
சரி சரி சரி, டென்ஷன் ஆகாதீங்க, பார்த்து அனுப்புங்க என்னன்ட்டு.
பாத்தியா, எனக்கு தேவையா? ஒழுங்கா எழுதியிருந்தா இவ்வளவு வந்திருக்காதுல. பழையா எழுதுற இல்ல தப்பா எழுதுற, உசுரை வாங்குற. ஏது இப்ப கரெக்டா மீனுன்றது அதுல வரணும், இல்ல மெச்சிடுவே உன்னை.
சார் மீனுன்னு சொல்றீங்களே, அதை எங்க சார் எழுதணும்?
எப்பா பேப்பர்ல தான் எழுதணும்.
பேப்பர் காலி ஆயிடுச்சு, வேற பேப்பர் தரீங்களா?
தப்பு தப்பா எழுதி எல்லா பேப்பரையும் வேஸ்ட் பண்ணிட்டு திருப்பி பேப்பர் பேப்பர்னா இரு தரேன். இதுல பெயையே இல்லாம ஒரு பிழை வரக்கூடாது, ஒரு எழுத்து மாறக்கூடாது. மீனுல இருந்து நீ ஓடினதுல இருந்து உன்னை வெட்டுவேன்னு சொன்னதுல இருந்து நீ வந்ததுல இருந்து டோட்டலா எழுதுற. ம் அதே எழுதுற.
சார் எனக்கு எழுத வரல, நீங்களே எழுதி கொடுத்துருங்களேன்.
ஒரு அதிகாரியை பார்த்து எழுதி கொடுங்க, எழுதிடுவேன், அது பிரச்சனை இல்லை. கம்ப்ளைண்ட் உண்டு. அப்போ உன் கைப்பட எழுதினாதானே கேஸ் விற்கும். இந்த ஒரு ஜென்ரல் நாலேஜ் அறிவு புத்தி கூட இல்லாம மாடு மாதிரி வளர்ந்துருக்கியே, உன்னை நான் என்னன்னு சொல்றது? ஒரு ஹாஃப் அன் அவர் லாக்அப் உள்ள போய் யோகா பண்ணனா ஒரு நிலை ஆகும் மூளை, ஒரு நிலை படுத்திட்டு எல்லாத்தையும் ரிஃப்ரெஷ் ஆகும். அப்போ உக்காந்து எழுது. இப்ப ஏஜ் போ.
சரிங்க சார், எழுதி எடுத்துன்னு வரேன் சார்.
லாக்அப்ல டைம் பாஸ் பண்ணாத, பழைய இல்லாம எழுது. Yes ma'am. Yes sir.
காலைல மீட்டிங் பண்ணேன். ஸ்டேஷனுக்கு எந்த கம்ப்ளைண்ட் வந்தாலும் உடனே கிளியர் பண்ண சொன்னாங்க.
நம்ம ஸ்டேஷன்ல அப்படிலாம் இல்லை சார்.
ஆ சார், அது
வேலையை பாருங்க.
காலையில் கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தவர் லாக்கப்பில் தான் எழுதிருக்காரு.
உண்மை என்னாச்சு? காலையில் வெளியே போனார், ஆளையே காணோம்.
இல்லை சார், அவர் எந்த டீட்டெயில்ஸும் எனக்கு சொல்லவே இல்லை.
மா, ஃபர்ஸ்ட் வெளியே வாமா.
கண்ணியம்,
சார், நான் எவ்வளவு சொன்னேன் சார், என்ன தள்ளி விட்டு உள்ள வராங்க சார்.
காலைல இப்படிதான் ஒருத்தர் உள்ள விட்டீங்க. போங்க, போய் வேலையை பாருங்க. உட்காருமா, சொல்லுமா.
நான் இருமா, நான் சொல்றேன். என்னவா இருக்கும், ஆறு வருஷமா லவ் பண்றேன், விட்டுட்டு ஓடிட்டான். இப்போ நான் அவனை தேடி கண்டுபிடிச்சி கொடுங்க, என் காதுல சேர்த்து வைங்க, ஸ்டேஷன் உள்ள வந்து கேட்குறோம். ஸ்டேஷன்னா சார் திருமண மண்டபமா இது? இதே உங்களுக்கு பொழப்பா போச்சு, வேற வேலையே கிடையாதா? பார்த்து லவ் பண்றது இல்லையா? யாரை லவ் பண்ணணும், எப்படி லவ் பண்ணணும், நல்லவனா கெட்டவனா? ஏன் உங்க வீட்டுல பெரியவங்க கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டாங்களா? என்ன சார் அறிவு இல்லாம இப்படி பண்ணுங்க
சார், நான் லவ்வுக்காக வரல சார். எங்க அப்பா காணோன்னு சொல்ல வந்தேன் சார்.
சார்? புரியுதா? இந்த பொண்ணு லவ் பண்ணல, இவங்க அப்பா யாரையோ லவ் பண்ணி இதுன்னு ஓடிட்டு இருக்காரு. பாவம், ஒரு வயசு பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கு. என்ன அப்பா அவன் முட்டிக்கு முட்டி தட்டணும் சார். நான் பாத்துக்கிறேம்மா, எல்லாம் நான் பாத்துக்கிறேன்
சார், எங்க அப்பா யாரையும் லவ் பண்ணல சார். காணோன்னு கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தேன் சார்.
சார். பச்சை மண்ணு சார், லவ் பண்ணது கூட தெரியாம இருக்கு பாத்தியா? என்ன குழந்தை மனசு சார் அதுக்கு.
இவர் என்ன சார் சொல்றாரு?
கடமை, ஒருத்தங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தா அதை காது கொடுத்து கேளுங்க. நீங்களா ஒண்ணு கற்பனை பண்ணி பேசாதீங்க.
Okay sir. ஏமா என் மூஞ்ச பாத்துருக்க? சொல்லு சார் கிட்ட.
கடமை, லாக்கப்ல தான் யாரும் இல்லையே, அங்க என்ன சத்தம் வருது?
அது ஒண்ணும் இல்லை மேடம், கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தவர் லாக்கப் உள்ள இருக்காரு மேடம்.
கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தவர் எதுக்கு லாக்கப்புள்ள இருக்காரு?
மேடம் கம்ப்ளைண்ட் இங்கே எழுதுனா அவருக்கு யோசனை வரலையா, தனியாக உட்காந்து எழுதுன்னு உள்ள நான் தான் மேடம் அமைச்சிருக்கேன்.
கடமை, அவரை வெளியே கூட்டு வாங்க.
சார், எங்க அப்பா காணோன்ட்டு ரொம்ப நேரமா சொல்லிட்டு இருக்கேன் சார்.
இருமா, அதை முடிச்சுட்டு இதை பாப்பாரு.
பிழை இல்லாம எழுதுனல்ல, ஐயா கிட்ட கொடுங்க.
எழுதி
என்னது இது? கம்ப்ளைண்ட் எழுதுனீங்களா இல்ல கதை எழுதுனீங்களா?
ஐயா தான் விலாவரியா எழுத சொன்னாரு.
அப்பா.
அம்மா, நீ எங்கம்மா இங்க?
இவர்தான் உங்க அப்பாவா?
ஆமா மேடம், இவருதான் எங்க அப்பா மேடம்.
பொண்ணு உன்னை காணோம் தேடிக்கிட்டு இருக்கு, நீங்க உட்காந்து கதை எழுதிக்கிட்டு இருக்க.
இல்ல சார், பக்கத்து வீட்டுக்காரன் என்ன கொலை பண்றேன்னு சொன்னான், அதனாலதான் கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தேன்.
அப்பா, தப்பு நம்ம மேல இல்லன்ட்டு மன்னிப்பு கேட்டு போயிட்டாருப்பா.
யாரை கேட்டவன் மன்னிப்பு கேட்டான்? எதுக்காக மன்னிப்பு கேட்டான்? இங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க இவர் வருவாரா, அவன் மன்னிப்பு கேட்பானா, இவங்க மன்னிச்சிருவாங்க. இதுல அப்பனே காணும். அவன் என்ன அடிக்க வந்தான், கொலை பண்ண வந்தான். விளையாடுறீங்களா? இது என்னடா நினைச்சிருக்காங்க? இது ஸ்டேஷனா? இது என்ன பிளே கிரவுண்டா?
கடமை கடமை, இப்ப என்ன நடந்து போச்சு? ஏன் கத்துறீங்க? தப்பு நடந்திருக்கு, மன்னிப்பு கேட்டாங்க, முடிஞ்சு போச்சு.
என்ன சார் முடிஞ்சு போச்சு?
முப்பத்தி ரெண்டு பக்கம் சார். இந்த மரமண்டைக்கு ஒன்றும் தெரியல. அவ்வளவு தெளிவா சொல்லி பிழை இல்லாம எழுத வச்சு அவ்வளவு கிளியரா சொல்லி கொடுத்தா இந்த பொண்ணு ஈஸியா வந்து அப்பா அப்பா அவங்க வந்து மன்னிப்பு கேட்டாங்கன்னு மன்னிச்சா நான் சொல்லி கொடுத்ததுக்கு என்ன பிரயோஜனம்? நீங்களே சொல்லுங்க.
சரி, அதுக்கு இப்ப என்ன பண்ணணும்ன்றீங்க? இவரை பிடிச்சி ஜெயில போடணுமா இல்ல அவரை பிடிச்சி ஜெயில போடணுமா? நீங்களே சொல்லுங்க. கடமை.
பேசுங்க சார், பேசுவீங்க. காலையில வந்து உங்ககிட்ட தான் சொல்லியிருக்காரு. நீங்க மேடமை பார்த்துக்கங்க, மேடம் கண்ணியத்தை கெட்டு கொடுத்துருப்பாங்க. மூணு பேரை பார்க்க முடியாத கேஸை என் தலையில கட்டினீங்க. இந்த படிப்பறிவில்லாதவனுக்கு காலையில சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து எழுத வச்சா திடீர்னு இந்த பொண்ணு வந்து மன்னிப்பு கேட்டாங்கன்னு சொன்னதுக்காக கொஞ்ச நேரம் என்ன அசிங்கப்படுத்திட்டீங்க சார். என்ன பண்ணலான்னு என்ன கேட்குறீங்க? என்ன பண்ண தோணுதோ அதெல்லாம் பண்ணுங்க. அவர் பண்ணுவாரு, பண்றதை பார்த்துக்க. உங்க அப்பாவை கூப்பிடும் போ. விதி சார், விதி.
கடமை ஏன் அழறீங்க?
அழ வச்சுட்டாங்கம்மா.
இன்னைக்கு ஏதாவது கேஸ் இருக்கா?
என்ன லூசா கேட்டாங்க. உள்ள போய் கீழே ஏதாவது கேஸ் கொடுப்பாங்க.
சார், நாளைக்கு கோர்ட்டுக்கு போறது கேஸ் எதுவும் இல்லைங்களா?
கேஸ் எதுவும் இல்லை.
காலையில ஏதோ ஒரு கேஸ் ஏதோ ஒரு கேஸ் வந்ததே சார்.
மூணு பேரும் முதல்ல வெளியே போங்க.
ஒன்றும் இல்லாத கேஸை காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் இழுத்துருக்காங்க. இவங்களை வச்சுட்டு என்னதான் பண்றதோ தெரியல.
இந்த ஸ்டேஷனுக்கு எப்படி தான் நல்ல பேர் வாங்கி தர்றது? பேசாம நம்ம தான் டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போயிடணும் போல இருக்கு.